வணக்கம். இந்த வீடியோவில் இறைவனை வணங்க முடியுமா அல்லது வழிபட முடியுமா என்பதை பார்க்கலாம். இறைவனை வணங்கவும் முடியாது, வழிபடவும் முடியாது. அப்படியானால் எப்படி வணங்குவது? முதலில் நாம் படைப்பை பற்றி பார்க்கலாம். நாம் வாழும் பூமியானது பனிரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் விட்டமுடைய மிகப்பெரிய பூமியானது. நாம் வாழும் பூமியை போல் நூத்தி ஒன்பது மடங்கு விட்டம் உடைய மிக பிரம்மாண்டமான கோளாகும் சூரியன். இந்த சூரியனில் எட்டு கோள்களும் ஐந்து துணைக்கோள்களும் சுற்றுகின்றது. இந்த பிரம்மாண்டமான சூரிய குடும்பத்தில் அனைத்து கோள்களும் தன்னைத்தானே சுற்றி சூரியனையும் சுற்றுகின்றது. எந்த ஒரு பிடிமானமும் ஆதாரமும் இல்லாமல் தன்னைத்தானே சுற்றி சூரியனையும் சுற்றுகின்றது. இந்த சூரிய குடும்பத்தை போல் பல எண்ணிக்கையில் அடங்கா சூரிய குடும்பங்கள் இருப்பதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். அப்படியானால் இந்த பேரண்டம், அதாவது இந்த பிரபஞ்சம் எவ்வளவு மிகப்பெரியது என்பதை நாம் மனதில் கற்பனை செய்தும் பார்க்க முடியாது, கண்ணாலும் பார்க்க முடியாது. கண்ணாலும் எந்த ஒரு கருவினாலும் இந்த படைப்பினுடைய முழு பிரம்மாண்டத்தை பார்க்கவே முடியாது. ஒரு பகுதியை தான் பார்க்க முடியும். அப்படியானால் இறைவன் எவ்வளவு மிகப்பெரியவன் என்பதை நாம் எண்ணத்தால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. அடுத்து இந்த படைப்பானது பஞ்சபூதங்களினால் ஆனது. நாம் ஏற்கனவே பார்த்தோம். இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் இந்த ஐந்து பூதங்களினால், அதாவது ஐந்து தாதுக்களினால் உயிரினங்கள் தோன்றுகிறது. உயிரினங்களில் ஒரு செல் உயிரினம் முதல் பல செல் உயிரினங்கள் வரை தோன்றுகின்றது. ஒரு செல் உயிரினங்கள் நாம் கண்ணால் பார்க்க முடியாது. ஒரு செல் உயிரினங்கள் எண்ணிக்கையில் அடங்காத தன்மையில் உயிரினங்கள் வாழ்கின்றது. பல செல் உயிரினங்களை பற்றி நாம் பார்த்தோமானால் தாவரங்கள், பூச்சிகள், விலங்குகள், பறவைகள் மற்றும் மனிதர்கள் இருக்கின்றார்கள். இதில் மனிதன் மட்டும் மிகவும் துன்பத்தில் இருக்கின்றான். மேலும் இறை தேடுதலிலும் இருக்கின்றான். இந்த மனிதன் மட்டும் ஏன் இப்படி இருக்கின்றான் என்றால், மனிதனுடைய மனம் மட்டும் ஒரு பூரணத்தன்மையில் இருக்கின்றது. அதாவது நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் ஆகியவற்றை பற்றி சிந்திக்கும் தன்மையில் மனம் ஒரு பூரணத்தன்மையில் இருக்கின்றதால் மனிதன் மட்டும் ஆராய்ந்து ஆராய்ந்து தனக்கு இன்பம் கிடைக்கவில்லை, சந்தோஷம் கிடைக்கவில்லை என்று எண்ணத்தினால் தேடுகின்றான், துன்பப்படுகின்றான். இறை தேடுதலிலும் மனிதன் மட்டும் இருக்கின்றான். ஏனென்றால் நாம் சொன்னது போல் மனிதனோட மனம் மட்டும் பூரணத்தன்மையில் இருக்கின்றது. இப்ப உலக பொருட்களில் ஆராய்ந்து ஆராய்ந்து தனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்காதனால் இறை தேடுதலில் கடைசியில் வருகின்றான். தன்னுடைய இறை தேடுதல் சரியான பாதையில் செல்லாமல் இந்த பஞ்சபூத தன்மையில், அதாவது பஞ்சபூத தன்மையினால் தோற்றுவிக்கப்படும் தன்மையில் நாம் செல்வதால் சரியான பாதையில் செல்லாமல் இறை தேடுதலுடைய உச்சமாகிய படைப்பின் மூலமாகிய வெட்ட வழியை நாம் உணராமல் அறியாமல் கடைசி வரை நம் வாழ்வு சென்று விடுகின்றது. அதாவது பஞ்சபூதங்கள் மற்றும் மனிதர்கள் மேல் மனிதர்களை நாம் கடவுளாக நினைத்து சரியான பாதையில், அதாவது பஞ்சபூதங்கள் தாண்டி, உடம்பு தாண்டி, மனம் எண்ணம் தாண்டி அடிப்படை உணர்வை நாம் தேடினால் சரியான பாதையில் நாம் சென்று வெட்ட வழியாக இறைவனை யார் என்று உணர்ந்து மனம் கடந்து எண்ணம் கடந்து எப்போதும் சந்தோஷமாக வாழலாம். ஆனால் மனிதன் இந்த வெளிநோக்கு பார்வை இருப்பதால் வெளியே தேடி தேடி படைப்பை தேடி தேடி துன்பத்தில் இருக்கின்றான். ஒரு முக்கியமான இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் உணர்வது உடம்பினால், உடம்பு நோக்குவது வெளியே பஞ்சபூத தன்மைகளை, அதாவது பஞ்ச நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசத்து ஆகாசம் மற்றும் மனிதர்கள். மனிதர்களில் இறைவனை தேடுகின்றான்.
இவை அனைத்தும் மனதில் எண்ணமாக பதிவாகின்றது. அவனது தேடுதல் எண்ணம் வரைதான் செல்கின்றது. ஆம், நாம் தேடுவது இறைவனை இறைவனை இந்த படைப்பாகிய, அதாவது இந்த உலகம், உலகத்தில் உள்ள உயிர்கள் மற்றும் நமது உடம்பு மற்றும் மனம், எண்ணம், இவைகளை கடந்து இவற்றிற்கு அடிப்படையான இருக்கின்ற வெட்ட வழியை நாம் தேட தேடும் தன்மையில் இருக்கின்றோம். அதற்கு நாம் இவற்றை அனைத்தும், அதாவது இவற்றிலிருந்து அனைத்திலும் விடுபட்டு இதற்கு ஆதாரமாக இருக்கின்ற தன்மையாகிய நம்முடைய உயிர் ஆத்மாவை, இந்த நான் என்கின்ற தன்மையை என்னவென்று தேடினால் மிகவும் எளிதாக நம்மையும் நாம் உணர்ந்து கொள்ளலாம். இந்த நமக்கு மற்றும் இந்த உலகத்திற்கு ஆதாரமாக இருக்கின்ற இறைவனையும் நாம் உணர்ந்து கொள்ளலாம். இறைவன் மிக பிரம்மாண்டமான ஒரு அன்பு என்றால் நாம் ஒரு சிறு துளியான அன்பு. இறைவன் ஒரு வெட்ட வழியாக இருக்கின்றான் என்றால் நாம் ஒரு ஒரு சிறு துளி வெளி. அப்படியானால் இறைவனை எப்படி உணர்வது? ஒரே மார்க்கம் தியானம். இந்த தியானம் நாம் செய்வதால் இந்த படைப்பு எதுவரை செல்லுமோ மனதில் உள்ள எண்ணம் வரைதான் செல்ல முடியும். அந்த எண்ணத்தையும் கடைந்து நம்முள்ளே நான் என்கின்ற தன்மையை உணரலாம். நான் என்கின்ற தன்மையை உணர்ந்தால் இறைவன் யார் என்பதை அறியலாம். அப்படியானால் இறைவனை அறிய உணர செய்யும் ஒரே மார்க்கம் தியானம். இந்த தியானத்தில் ஒன் தியானம் ஒன்றினால் மட்டுமே இறைவனை அறிய முடியும். அதற்கு நாம் செய்யும் பயிற்சி ஒரே பயிற்சி தியானம். தியானம். நன்றி.
Thanks for watching. Please share and subscribe.